இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சர்வதேச quantum science and technology, quantum அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டா ஐக்கிய நாடுகள் அறிவித்து நம்ம இதை இந்த ஆண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஸோ நூற்றாண்டு கொண்டாட்டம் தான் இந்த வருஷத்தை சொல்கிறாங்க. நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெர்னர் ஹைசன்பர்க், உங்களுக்கு தெரியும், ஹைசன்பர்க் தான் பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு பிரில்லியண்டான ஜீனியஸ், குவாண்டம் மெக்கானிக்ஸை உருவாக்குனவர். இவர் வந்து மேக்ஸ் பாண்ட்டை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு மே மாதம் போல் ஒரு வசந்த காலம் நடக்கும். அப்போ இந்த மகரந்தம்லாம் வரும்ல, அப்போ இவர் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் கண்ணில் மகரந்தம்லாம் விட்டு இவருக்கு பயங்கரமான காய்ச்சல் வந்துருச்சு. அவர் கண்ணு அப்படி மூஞ்சியே வீங்கி போச்சு. அவங்க குடியிருந்த அந்த வீட்டு ஓனரே என்ன நினச்சாங்கன்னா, எது சண்டை போட்டு அடிக்கடி வாங்கிட்டியா அப்படின்னு நினச்சி சொன்ன உடனே இவரால் ஒன்றும் அந்த ஹேண்டில் பண்ண முடியல. அந்த மரத்துலேருந்து வந்த மகரந்தம் வெளியிலே நடமாட முடியல. இவர் அந்த ஆஸ் இவருடைய ஆசிரியர் பேர் மேக்ஸ் பான். மேக்ஸ் பான் போய் என்ன சொல்றாருன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு ரெண்டு வாரம் லீவ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இந்த மரங்கள் இல்லாத ஒரு சுத்தமான காத்துள்ள ஒரு ஒரு தீவுக்கு போறாரு, ஒரு ஐலண்டுக்கு போறாரு, ஜெர்மனியோடைய வட பகுதியில். இந்த தீவு பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு. இதில் வேற எந்த வித மகரந்தத்துக்கோ மரத்துக்கோ வேலை கிடையாது. ஒரு நிம்மதியான சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இவர் அந்த டைம்ல மேக்ஸ் பான் எந்த ஆராய்ச்சி பண்ணிக்கிருந்தாரோ அந்த ஆராய்ச்சியை பற்றி யோசிக்கிறாரு. அதிகாலையில் ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்றாரு, இந்த காய்ச்சலோட ஒரு மலையை ஏறி அதில் இருக்க பாறையில் உக்காந்துட்டு அவர் சில விஷயங்கள் யோசிச்சுட்டு அந்த கணிதத்தை உருவாக்குறாரு. அப்படி உருவானதான் பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸ். இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மேட்ரிக்ஸ்ன்ற வார்த்தையே இவருக்கு தெரியாது. ஆனால் மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸை உருவாக்குனது அதுதான் பிற்காலத்தில் Quantum Mechanics அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டது. அதுக்கு இவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது. இந்த ஹைசன்பர்க் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுலேயே முனைவர் பட்டம் பெற்றாரு. சுமார் இருபத்தி மூன்று வயசுல இவர் இந்த ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறாரு. மிக குறைந்த வயதிலேயே அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிச்சு. அந்த நோபல் பரிசு வாங்கின அந்த ஆய்வு கட்டுரை எழுதின அந்த ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. அந்த காய்ச்சலில் உருவானது தான் Quantum Mechanics. நன்றி.